இது ரெண்டாயிரத்து மூணு மூணாயிரம். இப்போ ஒரு ஆளுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அட்வான்ஸ் வந்துட்டு நூறு வந்துட்டு ஆளுக்காங்கல. நீங்கள் அப்படி
விலை நாற்பது ரூபா சொன்னேன்.
ஜோடி நாற்பதாயிரம்.
ஆமாம், பல் போடல, பல் போட ஒரு வருஷம் ஆகும்.
பல்லுக்கு இல்லை. ஆ, ஒரு வருஷம் ஆகும். காங்கேயங்காலை ரெண்டும் ஒரே கலர் தான்.
வாங்க எங்களை ஒரே கலர் செவலை
ஒன்று மாட்டு வண்டிக்கு செட் ஆகுமா?
செட் ஆகும், செட் ஆகும்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
எந்த ஊர்ண்ணா?
கடை பக்கம் சிவசைலம்.
ஆ, இந்த மாதிரி கண்டு வாங்கன்னா, காளை கண்டு வாங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ண.
ஆ வாங்கலாம், ஃபோன் அடிக்கலாம்.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இதான் பதினஞ்சு.
பதினஞ்சாயிரம். இது காங்கேயம் காளையாண்ணா?
காங்கேயங்கால வளர்ப்புக்கு போகுது.
வளர்ப்புக்கு வளர்த்து அப்புறம் விற்கிறேக்கா?
வளர்த்து சோடி சேர்த்து வேலைக்கு விற்காது.
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
ஆவடானூர் போகுது.
ஆவுடையானூர். ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆமாம், பரவாயில்ல, வீட்டு வளர்ப்புக்கு.
ஆ, வீட்டு வளர்ப்பு. ஆ, விரட்டு மாடு.
ஆமாம், தட்டு மாடு, விரட்டு விரட்டு, ஒட்டை மாடு.
ஆ ஆ ஆ, ஒட்டன் மாடு.
ஆ, ஒட்டை மாடு,
ரேஸ் மாடு.
அரேஜ் மாடு.
ஆ, பல்லு எதுன்னா?
ஒன்று ரெண்டு பல், ஒன்று பல் போடல.
ஆ, இளங்காளை.
இளங்காலை எல்லாம் வண்டி வண்டி உழவுமா தட்டு வண்டி போட்டுருச்சு.
பழகிருக்காண்ணா? எல்லாம் பழகிருக்கு.
அதெல்லாம் பழகி.
எவ்வளோ சொல்கிறீண்ணா ஜோடி?
அறுபது ரூபா சொன்னேன், அறுபது ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குது?
ஐம்பது ரூபா கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு ஐம்பத்தெட்டா கொடுத்துருவேன்.
ஐம்பத்தி எட்டாயிரம்.
ஆமாம்,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தஞ்சு எண்பத்தொம்போது.
ம் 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 எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கல்யாணிபுரம்.
ஆ ஆ ஆ, இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், தென்காசி தாலுகா, ஆழ்வாக்குறிச்சி மேற்க கல்யாணிபுரம். வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், எல்லா காலையும் இருக்குது.
நல்லா இளங்காளையாக வச்சுருப்பியா? நீங்கள் வியாபாரி.
வியாபாரி. அப்படி சொன்னால் இப்படி இப்படி சொன்னால் ஆகாது. சவடை குறைச்சி கொடுப்பல உங்களுக்கு, சவடை குறைச்சி நீங்கள் நிற்க நீ அடா கடவுளே, நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஆட மாட்டேன், உங்கள்கிட்ட ஆட மாட்டேன், உங்கள்கிட்ட ஆட மாட்டேன்.
ஏ ரூபா போதும். ஏ ஆடுதுக்கு சொல்லல ஐயா, கரகாட்டம் ஆடக்கூடாது. கரகாட்டத்துக்கு சொல்லல. இப்படி வேற போக சொல்லிட்டு வடிவில் எடுக்க வடிவேலு ஐயா, இதை வச்சு தான் பிளான்.
சவடை குறைச்சி கொடுப்பேன், சவடை சவடை குறை குறைச்சி விடலாம். உங்கள்கிட்ட போடாம போட்டோம் பேசினா போட்டோம்.
ரூபா போத போவோம்.
நான் என்கிட்ட முப்பத்தி ரெண்டு கேட்டாங்க, இருபத்தஞ்சு கண்டுபிடிக்க நான் கண்டத்தை தருவாங்க.
வியாபாரிக்கு வியாபாரி ஒத்துன்னு தான் இருக்கியா? நான் பார்த்தாச்சு.
ஏலே ரொம்ப ஆடாங்கல வேலை அப்பனும் பண்ணுவான்.
நீங்க ஊருக்காரனா பிச்சு வாங்கல.
எங்கிட்ட இருந்தா இப்படி மாட நாற்பதாயிரத்துக்கு கேப்ப நீங்களா?
நாற்பதாயிரத்துக்கு நீ தந்தியா?
ஆ ரொம்ப தைரியமா கேப்பற.
இந்த ஐயா தந்தேன். அது அண்ணன் அண்ணாச்சி தான் முடிஞ்சு தருவாங்க.
ஆ
பேப்பரில் நாளை விடிய வந்துடும்.
போட்டோ இது ரொம்ப கரகாட்ட மாதிரி ஆடியலப்பா. இங்க பிடிங்க, இங்கிட்டு விலைக்கா முருகா, விலைக்கா போ முடியா போடா, தொழு மொழி தான்டா, போங்கடா.
எப்படி கீழே போடாது. கேட்டுக்கா தந்தேன். அதுக்கு மேலே எப்படி ஆனா
ஏழைக்கு வாடா, டேய் பிடிக்காத.
ஏ போட்டேன்மா, ஏ போட்டோம்.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டேன்.
நாற்பத்தி அஞ்சு
எவ்வளோ முடிஞ்சுண்ணா? ஆ,
நாற்பத்தி அஞ்சு
ஏய் நீ பிடிக்காத முருகா மாட்டா விலைக்கா
நாற்பத்தஞ்சு ஜோடி. ரேட்டு நல்ல ரேட்டா?
ரேட்டு நல்ல ரேட்டு,
ரெண்டு பேருக்கும் நல்ல ரேட்டு.
ஓட்டுமுன்னா மூன்று சொல்லியாச்சு.
நம்ம ஊரில் இந்த காளைக்கு அவ்வளோதான் ரேட்டு. அப்படி தானே? ஆ
சூப்பர் ரேட்டில்.
ஆ நல்ல ரேட்டு.
இது நல்ல ரேட்டு தானே.
மொத்தம் காளைக்கு நம்ம ஊரில் அவ்வளோதான்.
காலை இருபது இருபது ரூபா தான் கொடுக்கணும் கறி ரேட்டுக்கு. அது ஒரு வளர்க்கறதுக்கு ஆசைப்படுது.
ஆ, இப்போ எவ்வளோக்கு முடிஞ்சு?
என்ன நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு முடிய போகுது, பொறுத்து தான்.
நாற்பத்தஞ்சாயிரம். ஆ, ஆயிரம் ரூபாயில சண்டை நடக்கா? நாற்பத்தி ஆறாயிரம்.
ஆறா இருபது ரூபாய் தான் காணும்.
ஓ கூட வைக்கணும் இந்த தங்கத்தை.
அது போட்டோ எடுத்து அடிங்க. நல்லா சூப்பராக இருக்கா?
நான் வாட்டு தான் சொன்னேன். நீ ஏட்டியா எப்படி நம்ம பூடி கொடுத்துக்கிட்டாங்க போட்டு மாட்டை கொண்டு
ஏலே பணையம் பணையம் தான். நாற்பத்தி நாலாயிரம்.
இல்லை
அதுக்கு அம்மா தான் ஓடுறத பிடிச்சா பிடிக்க போறான். ஏ முருகா, முருகா, ஏய் ஏ முருகா, முருகா, ஏலே வீணா கெட வேண்டாம்ல.
அங்க வாங்குங்க. கொடுக்கல ஐயா, கொடுக்கல கொடுக்கல
உங்க அப்பா மனைய மனைக்கு பிடிச்சுக்கிட்டு சொல்லிட்டான்.
கொடுக்கல கொடுக்கல ரூபா வாங்கினே எட்டி.
ஏய் ஏய் முருகா இங்க வாயா, இங்க வா சொல்றேன்.
நான் கொடுக்கல ஐயா. உங்கள்கிட்ட மதிப்பு கொடுக்க நல்லா போய்.
ஏ பத்தாயிரத்தை பார்க்க விடு போட்டோம்.
பாத்தியா, நான் உன்னைய மாதிரி தான் மாடு கேட்கேன். அந்த ஆளு விற்க வேண்டாமா?
ஆமாண்ணா கொடுப்பேன். ஆமாம், அப்போ வேண்டாம் வேண்டாம், நான் வித்துக்கிடுவேன்.
இல்ல அந்த ஆளு விக்கிற ஆளு.
நான்
ஏன் ஏய் நீ மாடு கைத்த பிடிக்காத.
நான் வேலைக்கிழமை வித்துடுவேன், வேலைக்கிழமை வித்துடுவேன்.
ஆ வேலைக்கிழமை மூணு லட்சத்துக்கு விற்கும். இந்த வந்து அம்மன் தழும்புக்கு
முழு துணியை அத்தை போய் கேட்டேன். சரி
போட்டும்யா.
அப்படி ஆமான்னு சொல்லுங்க
இன்னும் வந்து பத்து கித்து கொண்டு போயிருக்கேனா?
மேல பாரு, இது ஆறு வாங்க மாட்டான்.
ஐயா. நான் மாவு போடுற மாவெல்லாம் போடு, மாவு போடலாம்.
ஏய் ஏய் விற்காண்டாமா?
ஏ நீர் எல்லா மாவும் போட்டால் தான் ஏன்
தண்ணியே என் வாழ்க்கையில தண்ணியே போட மாட்டேன் ஆளுக்கு.
ஓட்டு முருகா விடு.
ஏய் விக்கெட்டும் போய்
அப்படிதான் விட்டுறோம், இப்படிதான்.
எத்தனை லட்சம் போயிருந்தா
ரெண்டாயிரம் தரகா.
அது வச்சுக்க.
அப்ப ரெண்டாயிரம் தரகா போ.
எவ்வளோ வச்சுக்க, எவ்வளோ வச்சுக்க
நீ சொல்லுதான் ரெண்டாயிரம் ரூபாய் தரங்கண்ணே போறேன். நாற்பத்தாயிரம் தான் ரெண்டாயிரம் ரூபாய் தரங்கண்ணே போட்டு. ஆமா, அப்ப நாற்பத்தி நாலாயிரம் கையில் கொடுக்க, நாற்பத்தி மூணு கொடுக்க போறோம். ரெண்டாயிரம் தரகுண்ணா.
நான் இதுக்கு பார்த்தா உங்களுக்கு விடுங்க.
ஏழு விடுற பார்த்துட்டு இல்ல.
போட்டு பார்த்துருக்கேன் ஆ
அப்புறம் தர ரெண்டாயிரம் கொடுப்பியா?
ஐயா வேண்டாம் ஐயா, ரெண்டாயிரம்
ஏல கயிறு பிடிக்காத, கயிறு கயிறு போட.
ஓடாது ஐயா. பார்த்து பார்த்து வரலாம் இருக்கட்டும்.
ஆயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கிற போற.
பார்த்து எப்படி பார்த்து
ஐநூறு ரூபாய் போயா போட்டு.
போங்க, ஐநூறு ரூபா குறைப்பா போட்டு
இங்க ஐநூறு அங்க ஐநூறு போங்க.
எங்க ஐநூறு ஐயா?
ஆமா
ஏ அதுக்கு ஓடல, அது வாங்கல வேங்கல.
நம்மளே இப்படி பண்ணுறது ஏன்டா?
ஏ வாங்கிருக்க ஐயா.
முருகா, இந்த ஐநூறு சம்பாதிக்க முடியாதா?
கதிரா கண்ணுக்குட்டில என் போயிட்டு எவ்வளோ போயிட்டு நான் ஒரு மாதம் ரெண்டு
இந்த ஐநூறு சம்பாதிக்க ஏய் இந்த ஐநூறு சம்பாதிக்க முடியாதா?
ஐநூறு போக கூடாதுல.
போல இங்க
அங்க இருந்து ஏற்றி
சரி போங்க,
போடா
இங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் மூவாயிரம் போச்சு.
சரி போங்க, கேட்டுங்க.
எப்படி ஓட
போ விடு.
போட்டோம் போட்டு போடு
பார்த்துட்டு ஏன் அதுக்கு
ரூபாய் வாங்கிக்காம போடு.
கொண்டு போ கொண்டு போ.
நாற்பத்தி
ஓடாத
அதுவும் கேட்டு கேட்டு கொண்டு போ, கேட்டு கொண்டு போ, கேட்டு கொண்டு போ,
நாலுல
ஓடாத ஐயா, ஓடாத. நான் கையில இருந்து மாட்டுக்காரன் ரெண்டாயிரம் மட்டும்
கேட்டு கொண்டு போ, கேட்டு கொண்டு
ஏழை இப்போ உங்க அப்பன் செலவுக்கு
நின்று பெரியலே
ஏழே
எவ்வளோடா ஐநூறுரூவா குறைச்சிருக்கடா, விடுங்கடா மாட்டா.
பெரியலே ரூபா போதையா மூணு அப்பா சொல்லுவாரு, அப்பா ஆடினாரு, நான் ரூபா ஆடு நாளா கட்டி அடைச்சிட்டு இருக்கேன்.
உங்க அப்பா நாற்பத்தஞ்சு நாற்பது. இங்க வாழ, உனக்கு எவ்வளவு வாங்கிக்கிற போற.
ஏ பிடிப்பா
பிடிக்காது, பிடிக்க.
எப்படி
எதை பிடிக்க?
ஆமா ஏழை ஐநூறு ரூபாய்க்கு பிடிக்க போறேன்.
ரூபா போதும் ஒரு தட்ட மாட்டேன் ஐயா.
ஏண்டா எங்கடெல்லாம் மாடு கட்டா கீழே பிடிக்க, மண்ணை கலக்கிட்டு மண்ணுக்குள்ளேயே பிடிக்கான்.
வாங்கின நான் போறேன், பணத்துக்கு வாங்கினா நாற்பது ரூபாய்க்கு இருப்பேன். இல்லை நான் பணம் அடுத்து வரணும்ல மாடு, அடுத்து தரணும்ல, அது பிச்சு சாயம்ல, அடுத்து பிச்சு சாயம்.
ஆ வந்த தம்பி.
கேட்டுக்கா கீழே உடச்சு கேட்டுக்காம
எவ்வளோன்னு சொல்றியா?
பதிமூணு ரூபா சொல்கிறேன், பத்து ரூபா தான் கொடுத்துட வேண்டியா.
பத்தாயிரம். சரி. அண்ணா இந்த ஒட்டங்காலை எவ்வளோண்ணா?
நம்ம பேட்டி கொடுத்தா முப்பது ரூபா சொன்னே.
முப்பதாயிரம். இது ரேஸ் காளையா?
நம்ம ரேஸ் காலை தான்.
ரேஸ் பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
டவுன் தான்.
இங்கே லோக்கல் தான்.
ஆமாம்,
நல்லா பழகுனது.
பழகுனது.
ஆ செல் நம்பர் சொல்கிறீங்களா?
Nine three eight four one triple two six five.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இது ஒரு வண்டி காளை ரேஸா?
ஆமாம்.
அண்ணா இது என்ன காளை?
இது நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை, வண்டி மாடு.
ஆ வண்டி மாட்டு வாங்க.
ஆ பல்லு போட்டாச்சா?
பல்லு போடல, இன்னும் பல்லு போடல.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு சொன்னேன், முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்குறவங்க இருபத்தேழு இருபத்தெட்டு தான் கேட்குறாங்க.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஆ
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நான் முப்பது ரூபாண்டா லாஸ்ட்டாக கொடுப்போன்னு பார்க்குறேன்.
முப்பதாயிரம்.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருமங்கலம் திருமங்கலம்.
திருமங்கலம்.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
ரெண்டு நா நாற்பது ரூபாய்க்கு போகுது.
நாற்பது ரூபாய்க்கு போகுது. எங்கே வழக்கவா?
அறுக்கிறதுக்கு
கேரளா.
கேரளாவுக்கு போகுது.
நான் உன்னை ரொம்ப கேட்கல, மூணு ரூபா தான் கேட்டேன். உனக்கு சம்மதம்னா பாரு. ரைட், அதுக்கு மேலே நீ வச்சுக்கோ.
அதைத்தான் சொல்லுங்க. அவனை அவன்கிட்ட ஆயிரத்தி இல்லை இல்லை அப்படி இல்லை. ஏன்னா உங்க நாள் நீ இதுல நீ உனக்கு எனக்கு இருக்காதுன்னு சொல்லி நான் ஏத்துக்கிட்டேன். புரியுதா? இருக்காதுன்னு சொன்னா அந்த இரநூறு தெரியும். சரிதானா? புரியுதா? அதுக்காக போட்டு போட்டாலும் வேண்டாம்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
முடியல, வாங்கி கொண்டு வந்துடும் வைக்கிறதுக்கு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எழுபத்தஞ்சாயிரம் ஜோடி. பல்லு?
பல்லு சேர்ந்துச்சு.
சரி. அது என்ன காளைண்ணா?
ஆண்ணா இது வந்து நாட்டுக்காளை மூரி
நாட்டு காளை. வண்டி மாடா ரேஸ் மாடா?
ரேஸ் மாடு தான்.
ரேஸ் மாடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ இது வடக்க
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எண்பதாயிரம் சொல்லும்.
எண்பதாயிரம். ரேஸ் மாடுனால அந்த ரேட்டு.
ஒரு லட்சத்துக்கும் போவோம்.
ஆ, ஒரு மாடு.
ஆமாம், ஆசைப்பட்டால் என்னன்னாலும் கேட்டாலும்.
ஆ ஆ, பழகிருக்கு ரேஸுக்கு.
ஆமாம், அதெல்லாம் அடித்த மாடல்.
ஆ, இது என்ன காளைண்ணா?
ஆ இது சர்ச்சி
ஜெர்சி பொலி காளை.
சர்ச்சி. ஆமாம், கோழி மாப்பிள்ளை காலம்
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அதான் சொல்லும்ல, இந்த ஒரே காலம் வளர்த்து வச்சா ஒரு லட்சம் தான் ஒரு நாளுக்கு.
ஆ ஆ, சரி சரி.
வண்டி ரெண்டு டிரைவர் அங்க இருக்காங்க.
டிவியில் போட்டு விடுவாங்க.
அண்ணா இது என்ன நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து
தலையீத்து. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு அஞ்சு லிட்டர் இருக்கும்.
ஆ, அஞ்சு வரும்.
அஞ்சு வரும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சோழபுரம்.
குட்டி என்ன பொட்டையா?
பொட்டைக்குட்டி.
குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா?
பத்து நாள் ஆகுது.
பத்து நாள் இருக்கும்.
பத்து நாள். எவ்வளோண்ணா கொடுப்பாப்புல?
முப்பத்தையாயிரம் சொல்லுதா, முப்பதாயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஆ,
கடைசி போய் முப்பத்தி ரெண்டுனா விற்கங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு ரூபாயில நிற்கிது. சரி.
கேட்டாச்சு.
ஆ, கொடுக்கல.
அதுதான் நிலவரம். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாயிரம் கொடுத்துடலாம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
காசு முடி. ஆமாம்,
செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது முப்பத்தாறு ஜீரோ எட்டு முப்பத்தி ரெண்டு.
ம் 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 இந்த நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட வாங்கலாம். நாட்டு மாடு ஜாதி மாடு எந்த மாடாலும் வாங்கி வாங்கிக்கலாம்.
ஆ, சரி.
வேற மாதிரி கூட உண்டு.
ஆ, அந்த காளைக்கன்று எவ்வளோண்ணா?
காலக்கந்தா காலக்கந்தா வந்து பதினாறு ரூபா ஆகும்.
பதினாறாயிரம். அது சிந்துவா?
பதினாறாயிரம். அது சிந்து இல்லை, அது ஜேசி ஜேசி கந்தானு.
ஜெர்சிக்கா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்மளுக்கு இது Melapalayam Melapalayam இது இங்கே சிட்டி தான்.
லோக்கல் தான். ஆ, ஏன்னா இது சிந்துவா?
ஆமாம்.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் பன்னெண்டு.
பன்னெண்டு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாயிரத்து கிடையாது.
ரெண்டாயிரத்து. குட்டி பொட்டையா?
கண்ணு போட்ட கணக்கு
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தேழாயிரம் ரூபாய் கேள்வி.
முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரம் கேள்வி.
ஏழுக்கு கேள்வி கொடுக்கலை.
ஒரு நாற்பது வந்தால் கொடுப்பீங்களா? ஆ. புளி காளையாண்ணா?
கோழிக்கார என்னாச்சு?
என்ன காளைண்ணா?
நல்ல பிள்ளை செம்பரை.
ஆ, நாட்டு மாடா ஜாதி காளை?
ஆமாம், இருபத்தி நாலு ஜாதிக்காலை. ஆமாம், இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலாயிரம்.
இன்னும் கொஞ்சம் நாள் சௌரியம் தான்.
லாபமா?
நல்லா நுப்பிலிட்டி போகுது.
எந்த ஊர் கொண்டு போறியா? ஆ ஆ, அங்கே மாட்டு சேர்க்கறதுக்கு சேர்க்கறது.
ஓட்டப்படாத பக்கம் நுப்பிலிட்டி. மாடு மாடு என்ன சேர்க்குது? வாருமியா, காலை உமுருக்கு வாங்கியிருக்கு.
இன்னைக்கு வந்ததில் அதான் பிரயோஜனமா?
நல்லா போடுது, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ, சரி.
அப்புறமா.
அவர் ராமச்சந்திரன் கொடுங்க. இல்லை ராமச்சந்திரன்.
அண்ணா இது கிடாரி, நாட்டு கிடாரி.
ஆமாம், கிடாரி கிடாரி நாட்டு மாடு.
ஆ எத்தனை ஈத்துண்ணா?
வேறு என்ன விலை சொல்லணுமா? நான் ரெண்டாயிரத்து முப்பத்தையாயிரம் சொன்னேன்.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா? முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
எது பாளையங்கோட்டை.
எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க? இங்கே இல்லை பக்கத்தில். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருபத்தேழு கேட்கா, இருபத்தெட்டும் கேட்கான்னு கொடுக்கல.
ஆ ஓ சரி, அதுக்காண்டி நிற்கிறியா?
முப்பதுக்கு மேலே வந்தால் கொடுக்கணும். ஆமாம், கால் கால் வலிச்சு போச்சு.
நாட்டு நாட்டு மாடு வாங்குறதுக்குள்ள ஆள் வரல.
நீட்டு வரலன்னு வருவாங்க.
ஆ சரி.
இந்த ரெண்டு கிடையாது.
அது என்ன கிடாரிண்ணா?
அது சிந்தில் கிராஸு.
ஆ சிந்தில் கிராஸு. அது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
அது பால் ரெண்டு நேரமும் ஒரு எட்டு லிட்டர் வரும்.
ஓ
செனை மாடு ஒரு வாரத்தில் ஈனும்.
ஈனும் சென்னையாக இருக்குது. எத் எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாயிரத்து
ரெண்டாயிரத்தி. அது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அது முப்பத்தஞ்சுனா பிடிச்சிக்கிட சொன்னேன்.
முப்பத்தஞ்சாயிரம். செல் நம்பர் சொல்லுங்களா.
செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சி தொண்ணூற்றி ஏழு.
நீங்கள் வியாபாரி, இதை மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கி.
ஆமாம், வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
சரி.
நான் அந்த ரெண்டையும் அது விற்க தானே செய்யும். நல்ல காலம் பதினாறு நூறு ஆயிட்டல.
இது என்ன காளைண்ணா?
இது காலைன்னு கிரு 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 கிடாரி.
கிர்ரு. ஆ
வளப்புக்கு மாடு கிடாரி.
கிடாரியா?
வளப்புக்கு வளப்புக்குள்ள கிடாரி.
கிர்ரு கிடாரி.
வளப்புக்குள்ள கிடாரி.
ஆ எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதான், இருபது ரூபாய்க்கு கேட்க தர மாட்டேங்கான்.
ஆ அப்படியா?
இருபது ரூபா வந்தால் கொடுத்துடலாம். நீட்டு இருபத்தொரு இருபத்தோரு ரூபான்னா கொடுக்கலாம்.
அப்புறம் எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இது இப்போ உடனே சேரும் சேரோடைய பக்கம் தான் மாடு சேர்த்துரும்.
ஐம்பத்தஞ்சு ரூபாய் கேட்டேன் தம்பியா.
சரி.
சரி.